எல்லாத்தையும் புரிஞ்சுக்கூட ஒரு தகுதி நமக்கு இந்த உடலுக்கு இருக்குது. அதுக்கு ஒருமையா ரெண்டு பேர் வேணும். ரெண்டு பேர் சேர்ந்து ஒத்த கருத்து உருவாகணும். அதுல ஒருமைன்ற ஒரு குணம் சொன்ன பாத்தீங்களா? ஒருமைன்ற ஒரு குணம், இந்த ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து ஒரே பொருளா இருக்கணும்.
நிச்சயமா.
இங்கதான் ஒரு விஷயமே இருக்குது. இப்ப ரெண்டு பேர் ஒன்னாயிட்டு இயற்கை வந்து எப்படியும் எந்த இடத்துல ரெண்டு பேர் ஒன்னாவே ஆக முடியாது. ஆனா திருமணம்ன்ற ஒரு பந்தத்துல ரெண்டு பேர் ஒன்னாக்க முடியும். உங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ எல்லாரும் சேர்ந்து கட்டி வச்சிருவான், ஒன்னா வச்சிருவான். அந்த ஒன்னா வச்சான் பாரு, அந்த ஒன்னா வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையா நீங்க ஞானி. நீ தான் அனைத்துன்ற அறிவை பெற முடியும் உன்னால. ஏன்னா அந்த தகுதி ரெண்டு பேர் ஒண்ணு சேரும் போதும் ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து ஒருமை குணத்துல ஒத்த கருத்து உங்களுக்குள்ள உருவாகிறத அளவு சூழ உருவாக்கிட்டீங்கன்னா உங்களை மாதிரி சந்தோஷமான ஒரு கப்பலோ, உங்களை மாதிரி ஒரு ஆரோக்கியமான கப்பலோ, இல்ல உங்களை மாதிரி ஒரு அழகான கப்பலோ, இல்ல உங்களை மாதிரி அறிவான கப்பலோ, இல்ல உங்களை மாதிரி கருணையான கப்பலோ தேனோட இருக்க முடியாது யாருங்க. ஏன்னா இது குரு சிஷியனோட பந்தம்.
கண்டிப்பா.
அது வந்து ஏன்னா இப்ப நான் நிறைய விஷயத்தை நான் அனுபவிக்கிறேன். இப்ப என்னோட நிறைய பேர் டிராவல் பண்றாங்க. இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அவங்க சம்மந்தம் இருக்காது, என்ன அவங்க குருன்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு என்ன தேவை எல்லாமே பண்ணுவாங்க. அவங்க என்ன எதுவுமே கேட்க முடியாது. நான் எது சொன்னாலும் அவங்க கேட்பாங்க. இது அப்படி செய்யணும்னு அவசியம் இருக்குதா? நான் சும்மா நான் கேட்கறேன்.
இல்ல இல்ல.
இல்லவே இல்லை, இது இல்லவே இல்லை. ஆனா அவங்க செய்யறாங்க. என்ன காரணம்? என் மேல அவங்க வச்ச அன்பு, என் மேல அவங்க வச்ச நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு அவங்க என்ன குரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன குருன்னு சொல்லும் போது அவங்க என்ன நான் என்ன கேட்டது என்ன செஞ்சு கொடுக்குற அளவுக்கும் எது சொன்னாலும் ஏத்துக்கிற அளவுக்கு பக்குவம் வந்துச்சு. அவன் சொன்னா, நான் யார் சொன்னா கேட்க மாட்டேன், நீங்க சொன்னா கேட்கறீங்க. இது எப்படி நடக்குது பாருங்க. இப்ப யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்ற ஒரு பர்சனு நீங்க சொன்னா நான் கேட்பேன். இப்ப இதே போல ஒரு தன்மையை ஒரு கணவன் மனைவிக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா எப்படி இருக்கும்?
அற்புதமா இருக்குங்க.
சூப்பரா இருக்கும். நான் அதனால சொல்றேன், நீங்க குருவானாலும் சரி அவங்க குருவானாலும் சரி, ஆனா ஒருத்தன் குருனானா ஒருத்தன் சிஷியன் ஆயிடும். சிஷியன் ஆயிட்டா என்னன்னா குரு என்ன சொல்ற அதை நான் கேட்பேன். குரு சொல்ற பேச்சை நான் மீறி நான் எதுவும் செய்ய மாட்டேன். நான் குருவை நான் எதுவுமே கேட்க மாட்டேன். நீங்க செய்து சரியா தப்பா நான் எந்த கொஸ்டினும் கேட்க மாட்டேன். நீங்க மட்டும் இந்த கணத்துல நீங்க உங்க லைஃபை லீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உண்மையிலே சொல்றேன், உங்க கணவர் உங்களை தவிர்த்து வேற எந்த செயலும் பண்ண மாட்டாரு. நீங்க என்ன நினைக்கல அதை அவரும் செய்வாரு. அதே போல நீங்களும் செம்ம சரியா நடந்துட்டு உங்க கணவர் உங்களை எதுவுமே கேட்க மாட்டாரு. ஏன் நான் தான் சொன்னேன், நான் அடங்கி போது ரெடி ஆயிட்டேன். குரு என்ன சொல்றதை நான் கேட்பேன், இதுதான் வேலை.
நிச்சயமா.
இந்த எண்ணம் மட்டும் ஒரு ஒரு கணவனா இருந்தா மனைவி கிட்ட வரலாம், மனைவியா இருந்து கணவன் கிட்ட, ரெண்டு பேர்ல யார் எப்படி மாறலாம் மாறிக்கலாம், அவங்க விருப்பத்தை பொறுத்து. நான் சந்தோஷமா போறேன், நான் செம்ம ஆரோக்கியமா இந்த வாழ்க்கையை வாழணும், செம்ம சந்தோஷமா வாழணும், அறிவா வாழ்ந்தாகணும், நான் ரொம்ப அன்பா வாழ்ந்தேன், நான் யாருன்ற புரிதலை பெறணும். அதுக்கு நீங்க எங்கேயும் பொத்தல. நீங்க இருந்த ரெண்டு பேரும் ஒருமை குணத்தை உருவாக்கணும்னா குரு சிஷ்யனாகி அவர் சொல்றதை நான் கேட்பேன். அவர் எது பேசினாலும் எதிர்த்து பேச மாட்டேன். ரெண்டாவது, அவரு நான் எந்த கொஸ்டினும் கேட்க மாட்டேன். அவர் எந்த கொஸ்டின் என்ன கேட்டாலும், எந்த கேள்வி என்ன கேட்டாலும் அதுக்கு நான் பதில் சொல்லணும் நான். இப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தை நீங்க உருவாக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையிலே சொல்றேன், உங்க லைஃப் is best தான்.
நிச்சயமாங்க.
செம்மையா இருக்கும். இது ஏன்னா நிறைய இடத்துல நான் லைவா நான் உணர்ந்து வரேன். இந்த பந்தத்தை ஏன் நீங்க பண்ணிக்க கூடாது? ஒரு கணவன் மனைவி ஏன் பண்ணிக்க கூடாது?